பெண்ணை அழகு, இளமை, மெலிவு என்று மூடி வைத்துக் கொள்ளும் உலகம். ஆனால் அவளுள் இருக்கும் ஒளி, அதை யாரும் அணைக்க முடியாது. ஆசாரியர் சொல்வார், உள்ளம் உறுதியானால் உலகம் மாற்றுவதற்கு சக்தி இல்லை. நமது சமூகம் பெண்ணின் மனதில் சந்தேக விதை விதைப்பதில்தான் தன் வெற்றியை தேடுகிறது. இன்னும் அழகாயிரு, இன்னும் மெலிந்தாயிரு என்று சொல்லி அவள் மனத்தை உடைக்க முயலும். ஆனால் உண்மை, ஒரு பெண் தன்னை மதிக்கத் தொடங்கும் நொடியில் அவளது வலிமை பேரரசு போல உயர்கிறது. இளமை கரையும், அழகு மாறும், உடல் சுருங்கும், ஆனால் தன்னம்பிக்கை காலத்தையே வெல்லும். வெளியிலிருந்து வரும் குரல் நச்சு, உள்ளத்திலிருந்து வரும் குரல் தெய்வீகமானது. ஆசாரியர் சொல்வார், உலகத்தின் பார்வை பளுவாகும், உன் மனத்தின் ஒளியே பாதையாகும். ஒவ்வொரு நாளும் ஒரு சிறு மேம்பாடு செய், உடம்பில், மனதில், அறிவில். சிறு பழக்கங்கள் ஒரு நாளில் வாழ்க்கையையே மாற்றும். துளி சிறியது, அலை பெரியது. கண்ணாடி பொய் சொல்லாது, மனிதர்கள் தான் பொய் சொல்வார்கள். குறை தெரிந்தால் திருத்து, அபாயத்தை மனதில் வைக்காதே. முடி இணங்காத நாள் இருக்கும், முகம் பிரகாசிக்காத நாள் வரும், உடல் சோர்வானது தோன்றும். ஆனாலும் நிற்காதே, நடந்துவிடு. அழகு முகத்தில் இல்லை, அது மன அமைதியில் உள்ளது. மனம் மலர்ந்தால் முகமும் மலரும். உலகம் போட்டியை கற்றுக் கொடுக்கும், ஜீவன் முன்னேற்றத்தை கற்றுக் கொடுக்கும். போட்டியில் தேயில், முன்னேற்றத்தில் வாழ். பிறர் பார்வை மனதை கெடுக்கும், உன் பார்வை வாழ்க்கையை காப்பாற்றும். உடல் எடை மாறும், மன எடை மாறக்கூடாது. அதுதான் பெண்ணின் கிரீடம். சுயமரியாதை பெண்ணின் காவல் கவசம், தன்னம்பிக்கை அவள் ஆயுதம். உன்னை மைனராக்கும் சொற்கள் நீங்கட்டும், உன்னை மேஜராக்கும் எண்ணங்கள் சேரட்டும். உலகம் நீ போதவில்லை என்று சொன்னாலும் உன் ஆன்மா சொல்வது ஒன்று, என் மதிப்பை தீர்மானிப்பது நான். ஞாபகம் வைத்துக்கொள், சிறந்த பெண் என்பது அழகானவள் அல்ல, தன்னை மதிக்கத் தெரிந்தவள். இது ஆசாரியரின் தீர்ப்பு. உன்னை நீ மிஞ்சுவதே உன்னுடைய மிகப்பெரிய வெற்றி.